இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றிவேல் பழனி கிட்ட மளிகை கடை ஒன்றும் வந்து வச்சு தாரம் பார்த்து கொள்றியான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பழனி தனக்கு கடையெல்லாம் ஒன்றும் வேணாம்னு சொல்கிறார். மேலும் சக்திவேலும் பாண்டியன் உனக்கு ஒன்றுமே செய்ய மாட்டான், அவனை நம்பி இருக்காதன்னு சொல்கிறார். அதனை அடுத்து பாட்டியும் பழனியை பார்த்து உனக்கு கொடுக்க வேண்டிய பங்கில் மளிகை கடை வச்சு தாரம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீ பாண்டியன் வீட்டை போய் நிதானமாக இதை பற்றி பேசுன்னு சொல்கிறார் பாட்டி. மேலும் நீ பாண்டியன் வீட்டை போய் நிதானமாக இதை பற்றி பேசுன்னு சொல்கிறார் பாட்டி. அதை தொடர்ந்து செந்தில் வந்து பால் காய்ச்சறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் கோமதி எடுத்து வச்சு கொண்டிருக்கிறார். அதை பார்த்த மயில், நீங்கள் வந்து கொடுத்தால்தான் தம்பி வாங்குவாரா என்று சொல்லி கேட்கிறார். அதற்கு கோமதி அவன் கண்டிப்பாக எடுத்து கொண்டு போவான்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து மீனா வீட்டை விட்டு போகிறத நினைச்சு ராஜியும் அ அரசியும் வந்து அழுது கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் பழனி சுகன்யாவை பார்த்து நீ தான் அண்ணா கிட்ட போய் கடை வச்சு கொடுக்க சொன்னியான்னு சொல்லி கோபமாக கேட்கிறார். அதற்கு சுகன்யா, ஆமா நான் தான் கேட்டேன், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு செந்தில் புது வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எழுதி கொடுக்கிறார். அதனை அடுத்து செந்தில் மீனா கிட்ட போய் பால் காய்ச்ச இருபத்தி அஞ்சு பேருக்கு கிட்ட வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க என்கிட்ட பணம் இல்லை, உன்னிட்ட இருந்தால் தான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட மீனா கோபப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.